சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அந்த தேஜா கத்தி எடுத்துட்டு வந்து என் கழுத்துல வச்சு என்னை கொலை பண்ண பார்த்தான்ப்பா. அங்க ஆயாவும் இருந்தாங்கப்பா. ஆயாதான் என்னை காப்பாத்துனாங்கப்பா.
ஏண்டா பொறுக்கி பயல, போனா போதுன்னு உன்னை சும்மா விட்டா என் குழந்தை கழுத்திலே கத்தி வைக்கிறியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
ஏ பாலாஜி, சட்டலன் கையெடு. ஏ சட்டலன் கையடா.
டேய் வெளில போடா.
பாலாஜி, தேஜா எதுக்காக வெளியே போகணும்? அவன் இங்கதான் இருப்பான்.
அத சொல்ல நீங்க யாரு? பாவம் பச்சை குழந்தை, அவளுக்கு கத்தியை காமிச்சு மிரட்டி இருக்கா, அவ பயந்து போய் கதறி கதறி அழுதுட்டு இருக்கா, அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே. டேய் உன்னை மட்டும் இல்லடா, உங்க எல்லாரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான்டா எனக்கு மறு வேலையே.
அண்ணே, இப்ப எதுக்கு அனாவசியமா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் அவன் என்னமா பண்ண சொல்ற? அப்படியே ரத்தம் கொதிக்குது. பச்சை குழந்தை அவளுக்கு போய் கத்தியை காமிச்சு மிரட்டி இருக்கா பொட்ட பைய.
ஏய் ஒட்ட கிட்டன்னு நடக்கிறத வேற.
என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? சொல்டா, என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவேன்னு கேக்குறேன்ல, சொல்ல, என்னடா பண்ணுவ?
ஏய்
விடுன்றல.
கவிதா, பாப்பாவை கத்தி வச்சு மிரட்டி இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இவ்வளவு அலட்சியமா பேசிட்டு இருக்கிய. நீ அவங்களோட சேர்ந்துட்டியா? உனக்கு இதுல பங்கு இருக்கா?
இங்க பாரு, இந்த அனாவசியமான பேச்செல்லாம் வேண்டாம். அவன் கத்தி வச்சு மிரட்ட விஷயம் எல்லாம் எனக்கு தெரியாது. அப்படியே மிரட்டினாலும் அதுல என்ன தப்பு?
கவிதா,
எதுக்கு இப்ப கத்துற? நீயே சொல்லிருக்க தேஜா தான் ரஜினி கழுத்துல தாலி கட்டினான்னு. தான் கட்டின பொண்டாட்டியே விட்டு கொடுத்துருக்கானே, எதுக்காக? இந்த சொத்துக்காக. இந்த சொத்துல அவனுக்கு 5 காசு கூட கிடைக்காதுன்னா கத்தியை தூக்காம என்ன பண்ணுவான்?
அப்ப அவன் செஞ்சதெல்லாம் சரின்றியா? பங்கு கொடுக்கலன்னா நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா?
ஆமா, தேஜாவா இருந்ததுனால மிரட்டினதோட நிறுத்தினான். தப்பு எங்க பேர்ல இல்ல, உன் பேர்ல தான். பேசாம யார் யாரு கொடுக்க வேண்டிய பங்கு அவங்கவுங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வரும்? யாருக்கும் எதுவும் கொடுக்காம ஏமாத்த பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிரட்டெல்லாம் வரதான் செய்யும்.
அப்படியா? இன்னொரு தடவை யாராவது என் குழந்தைய மிரட்டி பாருங்க, அப்ப தெரியும் என்ன நடக்குதுன்னு.
நீங்க மட்டும் எங்களை ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க, நாங்க எதுவும் பேசக்கூடாது செய்யக்கூடாது, அப்படிதானே?
செஞ்சு பாருங்களேன், அப்ப காட்டுறேன் நான் யாருன்னு. பஸ்வப்பா கிட்ட 1.5 கோடி ரூபாய் வாங்கின அன்னைக்கே லைசன்ஸோட சேர்த்து ஒரு ரிவால்வரையும் வாங்கி வச்சிட்டேன். அன்னைக்கு இந்த நாய் என் குழந்தைய மிரட்டுறப்ப காஞ்சனாக்கு பதிலாக நான் இருந்திருந்தேன், இவனை அதே இடத்துல சுட்டு பொசுக்கி இந்த வீட்டை விட்டு பணமா தான் வெளில அனுப்பிச்சிருப்பேன்.
என்ன பாலாஜி உன் இஷ்டத்துக்கு பேசுற? தேஜாவுக்கு யாரும் இல்ல நினைச்சிட்டு இருக்கியா? நாங்க இருக்கோம். நீ பாட்டுக்கு கொன்னுடுவேன் கின்னுடுவேன் மிரட்டுற வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காத.
நான் சும்மா மிரட்ட மாட்டேன், குருவியை சுட்டு தள்ளுற மாதிரி சுட்டு பொசுக்கிடுவேன். அவனை பேசினா உங்களுக்கு கோவம் பொத்திட்டு வருதோ? அப்ப அவன் பணம் மட்டும் இந்த வீட்டுல இருந்து போகாது.
கூட ரெண்டு பணமும் சேர்ந்து போகும்.
அப்போ என்னையும் என் பொண்ணையும் கொன்னுடுவியா? அவ்வளவு தைரியம் இருக்கா உனக்கு?
உங்களையும் உங்க பொண்ணு மட்டும் இல்ல, என் குழந்தைக்கு யாராவது ஆபத்துனா அவங்க எல்லாரையும் கொன்னு போட்டுருவேன். கேர்ஃபுல். வாமா.
உருளைக்கிழங்கு ஆசைப்பட்டு கேட்டீங்களேன்னு பண்ண சொன்னேன், கொஞ்சமா சாப்பிடுங்க, வாய்வு.
ம் ம்
இவர் வாய்க்கு வாய்வாது கைவாது, அதான் உனக்கு குறைச்சல்.
இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, இப்படி முழுசு முழுசாக போடக்கூடாது.
ம். ஐயோ,
நல்லா வெந்து மசிச்சிடணும். மசாலாவும் கிழங்கும் மிக்ஸ் ஆயிடணும். உருளைக்கிழங்கு இருக்கிறதே தெரியக்கூடாது, ஆனால் இருக்கணும்.
மன்னி சமையலெல்லாம் ரொம்ப நல்லா தான் பண்ணுவாங்க. இது அவசர அவசரமா பண்ணதுனால இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம், நிதானமாக பண்ணாலும் இப்படி தான் இருக்கும். இதுக்கெல்லாம் அந்த கை மணம்பாங்களே, அது வேணும். அப்படியே சப்பாத்தி சொல்லிடுறேன். என்ன பண்ணும், சப்பாத்திக்கு பிசையும் போதே கொஞ்சம் பசும்பாலை மாவில் விட்டு பிசைஞ்சே வச்சுக்கேன், சப்பாத்தி மிருதுவாக இருக்கும். இப்படி வரட்டி மாதிரி இருக்காது.
ஆமா, இங்க மோருக்கே குறைச்சல், பசும்பால் ஒன்று தான் பாக்கி. வாய முடின்னு சாப்பிடுங்க. சர்டிபிகேட் கொடுக்க வந்துட்டார்.
வாயை மூடிட்டு எப்படி சாப்பிட முடியும்? வாயை திறந்தா தானே சாப்பிட முடியும்.
அதானே.
கட்டின வீட்டுக்கு நொட்டால சொல்றது சுலபம், அதை கட்டின வாழ்க்கை தான் தெரியும். குரங்கு கொசலத்துக்கிட்ட என்னடி பேச்சு வேண்டி கிடக்கு? சட்னி சாப்பிட்டு எழுந்திருக்க சொல்லு, பசிக்கிறது நேக்கு.
இது பாரு, எனக்கு சாப்பாடு வேண்டாம். குரங்கு கிரங்குங்கிறா வேண்டாம்.
ஐயோ, இருங்க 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 இருங்க.
பின்ன என்னம்மா
அது மன்னி ஏதோ சொல்றாங்க, அதை போய் பெருசுப்படுத்திக்கிட்டு. ஐயோ மன்னி, வாயை வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
பின்ன என்னடி இது? பண்ற வாழ்க்கை தானே தெரியும் அதோட கஷ்டம். எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கார். புண்ணியத்துக்கு மாட்டை கொடுத்தா பல தட்டி பாக்குறார்.
போச்சு. முதல்ல குரங்குனா இப்போ மாடுங்கிறா. நான் சாப்பிட மாட்டேன், வேண்டாம்.
ஐயோ இல்ல, ஐயோ என்னது இது, எலியும் பூனையுமா அடிச்சுக்கிறீங்க?
ஏன் ஏன் நீங்க சாப்பிடலன்னா என்ன இப்போ?
என்னது நீயும் பூனை எலிங்கிற? என்னை பார்த்தா மனுஷனாவே யாருக்கும் தெரியலையா?
ஐயோ இல்ல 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 இல்ல, மணி கொஞ்சம் நீங்க அப்படி போங்களேன், போங்க.
ஆ
ஏன் நான் போலன்னு இவர் சாப்பிட மாட்டாரோ?
ம்
இந்த பார், பூம்பு மாடு மாதிரி தலையாடுறது பார். அதிகமா இடம் கொடுக்குற அவஸ்தைப்பட போற.
நான் பூம்பு மாடுனா நீ எருவு மாடு.
என்ன சொன்னேன்?
இல்லை என்ன நிறைய நல்லா இது.
காது நன்னா கேட்கறது.
சரி சரி. ஐயய்யய்ய, எப்படி கூட சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே.
ஐயோ என்ன பண்ணீங்க? ஒரு 4 வார்த்தை புகழ்ந்து பேசக்கூடாதா?
முடியலையேம்மா. அப்படி இல்லையே சமையல்.
தின்றதே தண்ட சோறு, இதுல வேற எப்ப பார்த்தாலும் குறை. வாங்க வாங்க.
காஞ்சனா.
இருக்கா, உக்காருங்க உக்காருங்க.
அது ஆஹா ஓஹோன்னு நீங்க
காஞ்சனா, வீட்டுக்கார் வந்திருக்கார்.
உட்கார சொல்லுங்க, அப்பா சாப்பிட்டதுக்கு அப்புறம் வரேன்.
ஏன் இல்லைன்னா இவர் சாப்பிட மாட்டாரா? கொட்டிப்பார்.
சரி நான் கொட்டிக்கிறேம்மா, நீ புறப்படு.
நீங்க சாப்பிடுங்கப்பா.
இந்த பாரு, வீட்டுக்காரர் வந்திருக்காரு, வாடகை கிட வாங்க வந்திருப்பாரு, என்ன ஏதுன்னு கேளுப்போ.
ஐயோ அதெல்லாம் வேறப்பா, இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க.
இவ பண்ற அட்டுழியத்துக்கு அளவே கிடையாது.
நான் சாப்பிட்டுக்கிறேம்மா, ஏதாவது சொல்லுவா, அதுக்கு வேற. நீ புறப்படு.
நான் பரிமாறுற போடி. சாப்பிடுங்க, போடுறேன்.
நீங்கள் பரமாற போறீங்களா?
ஆமா,
நல்ல வேலை முதல்லயே சொன்னீங்களே.
வர வர இவர் பண்ற அட்டுழியத்துக்கு ஒரு அளவே இல்லை.
என்ன விஷயம்?
நடந்ததெல்லாம் பாப்பா சொன்னா, அவளை அந்த தேஜா கிட்டேருந்து காப்பாத்துனதுக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என் குழந்தைய நான் காப்பாத்தினதுக்கு எனக்கு நன்றியா? கோழி தான் குஞ்சுக்கு ஆபத்துனா பறந்துகிட்ட சண்டை போட்டு காப்பாத்துறதுல 5 அறிவுள்ள அந்த பிராணிக்கே அவ்வளோ துடிப்பு இருக்குன்னா 6 அறிவுள்ள மனுஷன் எனக்கு எவ்வளோ துடிப்பு இருக்கும்.
அடடே, இவர் தான் வீட்டுக்காரரா? ஆ சார், இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, வாடகையெல்லாம் ஒழுங்காக கொடுத்துருவாங்க. அதுக்காக நீங்கள் அவங்கள மிரட்டக்கூடாது.
அப்பா,
அது என்ன
இதை கட்டினவரு என் குழந்தைக்கு அப்பா.
என்ன உன் புருஷனா? புருஷன்னு நேரடியாக சொல்ல இல்லை.
என் புருஷன் தான் இவர்னு என்னால சொல்லிக்க முடியாதேப்பா. தாலி தர்மப்படி என் புருஷனா இருக்கலாம், சட்டப்படி இல்லையே. நான் எப்படி புருஷன் சொல்லிக்க முடியும்?
இது இந்த சார், தாலி தர்மப்படி புருஷனாக இருக்கலாம், சட்டப்படி இல்லைங்கிறாள், என்னது?
ஒரு காரியம் பண்ணுங்கோ, அங்கே வேப்ப மரம் இருக்குல்ல, அது கீழே உட்காந்துட்டு நன்னா யோசனை பண்ணுங்கோ.
ஆ ஆமாம்,
புத்தருக்கு ஞானோதயம் பிறந்த மாதிரி உங்களுக்கும் ஞானோதயம் பிறக்கும்.
அவங்க பேசுனதே கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருந்ததே. டோட்டலாக மாமி கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களே. ம், வேணாம், வேப்ப மரத்துக்கு கீழே அழுக்காக இருக்குது, இங்கேயே உட்காரோம். எவ்வளோ ஞானோதயம் பிறக்குமோ அவ்வளோ போகிறோம்.
வாங்க வாங்க, நன்னா இருக்கேளா?
வணக்கம் சாமி. ஆ இருக்கேன். சுவாமி, உங்களை தான் பார்க்க வந்தேன். அன்னைக்கு கல்யாணத்தில் நடந்த கலோபரத்தில் எதையுமே சரியாக விசாரிக்க முடியல, அதனால தான் இன்றைக்கி வந்தேன்.
ஓஹோ, அந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்க தான் வந்திருக்கேளா?
இல்லை சாமி, அவங்க புருஷனை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு வந்தேன்.
அப்படியா?
சாமி, கிருஷ்ணாவை ஹரின்னு ஒருத்தர் தேடி வந்தாருன்னு சொன்னீங்களே, அவரோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா?
இதுக்கு முன்னாடி அவர் இங்கே வந்தது இல்லை. ஆனால் அந்த பொண்ணை தேடிக்கிட்டு ஒரே ஒரு தடவை வந்தார்.
சாமி, கல்யாணத்தன்னைக்கு கிருஷ்ணாவை பற்றி ஒரு மாமியாரும் மருமகளும் சொன்னாங்களே, அவங்களுக்கு ஹரியை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்குமா?
தெரிஞ்சிருக்கலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வருவா. அவளை பார்த்து கேட்டுக்கங்களேன்.
அவங்க வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
அது வெளியில் இருக்கால பூக்காரம்மா, அவளை கேட்டால் கரெக்டாக சொல்லுவா.
சரிங்க சாமி, ரொம்ப நன்றி, நான் வரேன்.
ஆ.
அந்த பொண்ணை நாங்க கோயில்ல தான் பார்த்தோமே தவிர அந்த பொண்ணோட புருஷன் யாரு என்னன்ற விவரம் எங்களுக்கு தெரியாது.
தம்பி, என் பையன் பொழைப்பானாங்கிற அளவுக்கு ரொம்ப முடியாம போயிட்டான். அந்த நேரத்துல தான் என் மருமக நிருவத்துவப்படி வேண்டுதல் கொடுத்தா. அதை பார்த்த அந்த பொண்ணு, என் புருஷன் ஹரிக்கும் உடம்பு சரியில்லை, நானும் இந்த வேண்டுதல் நிறைவேத்துறேன்னு சொல்லி தாலி செயின் எல்லாத்தையும் கட்டி அந்த உண்டியல்ல போட்டா.
அதான் கல்யாணத்தன்னைக்கே அதை பற்றி சொன்னீங்களே. அப்புறம் அவரை பற்றி, அதாவது ஹரியை பற்றி அந்த பொண்ணுக்கிட்ட ஏதாவது விசாரிச்சிங்களா?
ஒரு தடவை அந்த பொண்ணை கோயில்ல பார்த்தப்போ, என்னம்மா உன் புருஷன் குணமாயிட்டாரான்னு விசாரிச்சோம். அந்த பொண்ணுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை போல இருக்கு. நீங்க யாரு, என்ன எதுக்கு நல்லா விசாரிக்கிறீங்கன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டா. எங்களுக்கும் என்ன சொல்றதுன்னு ஒண்ணு புரியல.
சரி, புத்திசாலி இல்லாத பொண்ணா இருக்காளே, இவகிட்ட போய் என்ன பேசுறதுன்னு எதுவுமே பேசாம போயிட்டோம்.
அப்புறம் கல்யாணத்தன்னைக்கு இவளே மணப்பொண்ணா உட்காந்துருந்தா. இதெல்லாம் சொல்லி நாம எதுக்கு வம்பல மாட்டிக்கணும்னு பேசாம விட்டுட்டோம். ஐயர் சொல்லிதான் எல்லாமே தெரிஞ்சுது. ஆனா ஒண்ணு, என்னதான் அவ புருஷனை தேடி புடிச்சு அவ முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாலும் யாரு என்னன்னு கேள்விதான் கேப்பா.
சரிங்க, ரொம்ப நன்றி. அப்போ நான் வரேன்.
சரி,
பாவத்தை அந்த பையன் மனம் வர வரைக்கும் வந்துட்டு தாலி கட்ட முடியாம போனது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட புருஷனை வேற தேடிக்கிட்டு அலையிறாரு.
என்ன செய்யறது, ஏதோ நல்ல தம்பியா இருந்த தொட்டு இந்த அளவுக்கு செய்யறாரு. ஆ சந்திரா, சாதம் வச்சிட்டியா? உன் புருஷன் வந்தான்னா பசி பசி நலைவான். போ போ.
சரிங்க அத்தை.
மணி அப்பா சாப்பிட்டு தூங்கிட்டாரா?
கொஞ்ச நஞ்ச தீனியா தின்னு இருக்கார். ஆ, இந்நேரம் ரெண்டாம் ஜாமத்தில் இருப்பார் பார். ரெண்டாவது கீரில் கொரட்டை விட்டுண்டு கர்ரு பொருன்னுட்டு கேளு பாரு.
ஏன் மணி நீங்க அவர் சாப்பிட்றதே குறை சொல்லிட்டு இருக்கீங்க? மணி, யார் கதவு தட்டுறது?
இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நீங்க உட்காருங்க, நான் பாக்குறேன். யாரு?
நான் தான் மேடம்.
ஆ சார், இது வரேன். வாங்க சார்.
ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு போகும்போது வர முடியுமான்னு கேட்டிங்களே, என்ன விஷயம் மேடம்?
ஒரு நிமிஷம் இருங்க. இந்த துப்பாக்கியை கொடுக்க தான் வர சொன்னேன்.
அதனால தான் நீங்கள் இதை கேட்டப்போவே நான் சொன்னேன் உங்கள் தகுதிக்கு இதெல்லாம் ஒத்து வராதுன்னு. இதெல்லாம் உங்கள் கையில் இருக்கலாமா மேடம்?
என்ன சார் பண்றது? தரங்கெட்ட மனுஷங்க மத்தியில என் குழந்தை மாட்டிட்டு இருக்கிறதுனால நான் என் தரத்தை விட்டு இறங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். என்னமோ ஒரு உள்ளுணர்வு இப்படியெல்லாம் நடக்கும்னு அது எவ்வளவு கரெக்டா இருந்துச்சு பாருங்க. சார், நீங்க இதை மட்டும் கொடுக்கலன்னா நான் என் குழந்தைய இழந்திருப்பேன் சார். மறுபடியும் எனக்கு ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணிருக்கீங்க.
அப்படி இது உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா நீங்களே வச்சுக்கோங்க. ஏன் திருப்பி கொடுக்குறீங்க? மறுபடியும் அவங்களால உங்களுக்கோ உங்கள் குழந்தைக்கோ ஆபத்து வரலாம் இல்லை?
இல்லை வேண்டாம் சார். என்கிட்ட எப்பவுமே இது இருக்குங்கிற பயத்திலேயே அவங்க இருப்பாங்க. அந்த பயத்தை நான் எனக்கு சாதகமா பயன்படுத்திக்குவேன். எந்த தேவைக்காக நான் அதை வாங்கிட்டு போனனோ அது நிறைவேறிடுச்சு. இதுக்கு மேல நான் இதை வச்சுட்டு இருந்தேன்னு வைங்களேன், எனக்கு தான் ப்ராப்ளம். அது மட்டும் இல்லை, லைசன்ஸ் உங்ககிட்ட இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை. ஸோ இது உங்ககிட்டே இருக்கட்டும்.
ஓகே மேடம், அப்போ நான் வரேன் மேடம்.
Okay sir.
Tamil, எங்க அண்ணன் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அவரோட முதல் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு எனக்கு பணம் தராம விட்டுடுவாரோன்னு பயமா இருக்கு.
நீங்க ஜெயிலுக்கு போன கேப்ல அவர் அவங்க பக்கம் இழுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அவரு ரொம்ப தான் முதல் பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டாரு. இப்ப நான் செலவுக்கு கூட பணம் இல்லாம கஷ்டப்படுறேன். இப்போ எனக்கு எவ்வளவு செலவுகள் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் ஒண்ணு புருஷனா இருக்கிறவன் செய்யணும், இல்ல பெத்தவங்க செய்யணும். இப்ப எனக்கு புருஷனும் இல்ல, பெத்தவங்க ஸ்தானத்துல இருக்கிற அண்ணனும் என்னை எதிரியா நினைக்கிறாரு. வெளியில எங்கேயாவது கடன் வாங்கலாம்னு நினைச்சா அது என் இமேஜை பாதிக்கும். அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். உங்களை விட்டா எனக்கு யாரு இருக்கா?
என்கிட்ட போய் எதுக்கு சுத்தி வளைச்சு பேசுறீங்க? தமிழ் எனக்கு இதை செய்யுங்கன்னு சொல்லுங்க, உரிமையோட எடுத்து செய்யறேன்.
அப்ப எனக்கு எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்துருங்க. அந்த சம்பளத்தை வச்சு நான் என் செலவெல்லாம் பாத்துக்கிறேன். என்ன அப்படி பாக்குறீங்க? நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணிருக்கேன். I'm a graduate.
என்ன கவி இது? நீங்க போய் சம்பளத்துக்கு வேலை செய்யறதா? என் மேல நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல தமிழ்.
நம்பிக்கை இல்லையா?
ஐயோ அப்படி இல்ல.
அப்படித்தான் நான் ஒருத்தர் இருக்கங்கிறதே மறந்துட்டு என்கிட்ட வேலையை பத்தி பேசுறீங்க. உங்களால 1000 பேரை வச்சு வேலை வாங்க முடியும். ஒருத்தருக்கு கீழ்ப்படிச்சு வேலை செய்யறதுங்கிறது உங்களால முடியவே முடியாது.
முடியாதுதான், ஆனா பணம் வேணுமே.
பணம் இல்லைங்கிறதுக்காக நம்பிக்கை இழக்கலாமா?
ஐயோ நான் சொல்றது அது இல்ல தமிழ்.
நீங்க எதுவும் சொல்ல வேணாம். நீங்க ஜெயில இருந்தப்பவே அவ்வளவு தன்னம்பிக்கையா இருந்தீங்க. இப்ப நீங்க சுதந்திர பறவை, அப்புறம் ஏன் அந்த காம்ப்ளெக்ஸ்?
அப்பெல்லாம் எங்க அண்ணன் என்னை ஏமாத்த மாட்டாருன்னு நினைச்சேன். இப்ப
இப்ப என்ன, அவர் சொத்தை வித்து பணமே வாங்கலன்னா சொன்னாரு, பணம் தரமாட்டேன்னு சொன்னாரு. அதானே இப்ப பிரச்சனை.
பின்ன அந்த பங்கு அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்குறது? முடியாது போல இருக்கே.
வாங்க முடியாது நான் எப்பயாச்சும் சொன்னேனா? பழம் தானா விழலன்னா தடியால் அடிச்சு விழ வைப்போம். பழமே வேணான்னு சொல்லிட்டு போறதுக்கு நாம என்ன பழனிமலை முருகனா?
அப்ப நாம பணம் வாங்க முடியுமா?
அதை செய்யலைன்னா அப்புறம் நான் உங்க கூட இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு குழந்தைக்கு தாய் பொறுப்பு, இந்த குமரிக்கு இந்த தமிழ் தான் பொறுப்பு.
நிச்சயமா நடக்குமா?
நடக்காததை நடத்தி காட்டுறது தான் இந்த தமிழ் குமரன். என்ன செய்யணும், எப்படி பணத்தை வாங்கணும்னு நான் ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கேன்.
அப்படியா?
உங்க அண்ணனே பணத்தை கொண்டு வந்து உங்க காலடியில வச்சு சரணடைய வைக்கிறேன். அப்படி வைக்கலன்னா என் பேர் தமிழ் குமரனே இல்லை. நீங்க மட்டும் நான் சொல்றபடி செய்யணும். செய்வீங்களா?
சொல்லுங்க. பணம் கிடைக்குதுன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன்.